மாவட்டம் வெம்பாக்கம் வட்டம் மோரணம் கிராமத்தில் சுமார் இருபத்தைந்து வருட காலமாக மந்தவெளி அரசு புறம்போக்கு நிலத்தில் மூன்று குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். அவர்கள் தொடர்ந்து பதினைந்து வருடங்களாக பட்டா கேட்டும் இதுவரை அரசாங்கம் பட்டா வழங்கவில்லை. தற்போது அந்த இடத்தை அகற்ற வேண்டும் என்று கூறி கால்நடை பராமரிப்பு துறையிலிருந்து கடிதம் வந்தது. அந்த கடிதத்தில் முப்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்று அகற்றுவதாக கூறியிருந்தார்கள். ஆனால் அதை இன்று அகற்றவில்லை. நாளைக்கு அகற்றப்போவதாக தாசில்தார் அவர்கள் கூறினார்கள். அதன் அடிப்படையில் தாசில்தார் அவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினேன். அப்போது அவர் சப் கலெக்டர் ஆஃபீஸ் வருவதாக கூறினார். அதன் அடிப்படையில் இன்று மாலை ஏழு மணி அளவில் சப் கலெக்டர் அவர்களை சந்தித்தோம். அவர்களிடம் எங்களுடைய கருத்துக்களை முறையிட்டோம். அப்போது அவர், இல்லை, ஒரு வருஷம் ஒரு வருட காலமாக என்ன செய்து கொண்டிருந்தீர்கள் அப்படின்னு கேட்டார்கள். அதற்கு ஒரு வருட காலமாக நாங்கள் பட்டா கேட்டு மனு கொடுத்து வந்துள்ளோம், ஆனால் இதுவரை எங்களுக்கு பட்டா வழங்கவில்லை என்று கூறினோம். தாசில்தார் அவர்கள், நீங்கள் வசிக்கின்ற இடம் மந்தவெளி புறம்போக்கு இடத்தில் ஒரு வீடு மட்டும்தான் இருக்கின்றது, ஆகையால் ஒரு பட்டா மட்டும் கொடுக்கின்றோம் என்று கூறினார்கள். இல்லை, நாங்கள் மூன்று குடும்பங்கள் இங்கு வசிக்கிறோம் என்பதற்கு, இல்லை, அந்த இரண்டு குடும்பங்களும் வேறொரு தனியார் இடத்தில் வசிக்கிறார்கள் என்று கூறினார்கள். அதற்கு நான் சப் கலெக்டர் அவர்களிடம், அம்மா, ஏழை குடும்பத்திற்கு பட்டா வழங்குவது அரசினுடைய கடமை, ஆகையால் எலிஜிபிலிட்டி பர்சன் அவர்கள் என்று கூறினோம். அதை பரிசீலனை செய்வதாக கூறினார்கள். ஆனாலும் எவிக்ஷனை நிறுத்த முடியாது என்று கூறினார்கள். நாங்கள், இல்லை அம்மா, நாங்கள் வசிப்பதற்கு இடமில்லை, அதோடு இல்லாமல் ஒரு பட்டா தருவதாக கூறினார்கள். அந்த பட்டா கூட இதுவரை கொடுக்கப்படவில்லை, ஆகையால் நாங்கள் எங்கே செல்வது என்று கேட்டதின் பேரில் அம்மா அவர்கள், இல்லை, நீங்கள் வேண்டுமென்றால் காலம் எடுத்துக்கொள்ளுங்கள் என்று கூறினார்கள். அதற்குள் மூன்று மாதம் கேட்டோம். ஆனால் அவர்கள் வழங்கவில்லை. பதினைந்து நாட்கள் வழங்குவதாக கூறினார்கள். அந்த அடிப்படையிலே முடிவடைந்தது. பதினைந்து நாட்கள் அம்மா அவர்கள் டைம் கொடுத்துருக்குறாங்க. அதுக்குள்ளே நீங்கள் உங்களுடைய உரிமைகளை கேட்கணுன்னா நீங்கள் கோர்ட்டில் போய் உங்களுடைய முறையிட்டு நீங்கள் கோர்ட்டில் தீர்த்துங்க என்று கூறினார்கள். அதன் அடிப்படையில் நாங்கள் வெளியே வந்தோம். ஒன்றிய செயலாளர் ஆ.பெ.அம்பேத்கார், வெம்பாக்கம் ஒன்றியம்.